கேரட்டை வச்சு இது வரைக்கும் இப்படி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் 300 கிராம் அளவுக்கு கேரட் எடுத்திருக்கேங்க. இந்த கேரட்டை நம்ம தோல் சீவிக்கலாம். இந்த மாதிரி தோல் சீவினதுக்கு அப்புறமா இந்த காம்பு பகுதி, நுனி பகுதி அதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா கேரட்டையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நாம் எடுத்த எல்லா கேரட்டையுமே பாருங்கள், தோல் சீவிட்டு காம்பு பகுதி, நுனி பகுதி நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். சுத்தமாக கழுவி தொடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வேக வைக்கிறதுக்காக நான் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு உள்ளே 1/2 லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி இப்போ நல்லா சூடாயிடுச்சு. இட்லி தட்டை நம்ம வச்சுக்கலாம். இந்த கேரட்டை இட்லி தட்டில் வச்சுக்கலாம். எல்லாத்தையும் உள்ளே அடுக்கி விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு விட்டுடுங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு 10 நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. கேரட்டு 10 நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடலாம். இந்த கேரட் எல்லாத்தையும் நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். சூடு ஆறணும். கேரட் எல்லாத்தையும் நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. இது நல்லா சூடு ஆறணும். கேரட் எல்லாமே இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இந்த கேரட்டை நம்ம அப்படியே சின்ன சின்ன துண்டுகளாக ரஃப்பாக கட் பண்ணிக்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இறங்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இதை நீங்கள் தண்ணியில் போட்டு வேக வைக்கக்கூடாதா, ஏன் இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கணும்னு கண்டிப்பாக கேட்பீங்க. தண்ணியில் போட்டு வேக வைக்கும் பொழுது அதில் சத்துக்கள் எல்லாமே வெளியேறிடும். இட்லி பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆவியில் தான் வேக வைக்கிறோம், சத்துக்கள் வெளியேறாது. இப்போ எல்லாத்தையும் நறுக்கி எடுத்துக்கலாம். கேரட் எல்லாத்தையும் நம்ம ரஃப்பாக கட் பண்ணியாச்சுங்க. இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி விட்டுக்கலாம். இந்த கேரட்டை நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதில் தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. சப்போஸ் உங்களுக்கு சரியாக அரைப்படலைன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி நல்லா நைஸாக வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நானுமே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து தாங்க அரைச்சேன். இதை நாம் மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அரைச்ச கேரட்டை நான் மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டேங்க. இதில் சேர்க்கறதுக்காக மெஷரிங் கப்பில் 250 கிராம் அளவுள்ள கப்பில் 1.5 கப்பு நம்ம கோதுமை மாவு சேர்க்க போகிறோம். நான் 1 கப்பு இப்போ எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். மறுபடியும் நான் 1/2 கப்பு எடுத்திருக்கேங்க, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். இந்த கோதுமை மாவு பார்த்தீங்கன்னா நான் முழு கோதுமை வாங்கி கழுவி காய வச்சு அரைச்சது இது. உங்ககிட்ட அந்த மாதிரி பியூர் மாவு இருந்தால் சேர்த்துக்கோங்க. இல்லைனா கடையில் கிடைக்கக்கூடிய கோதுமை மாவு வாங்கி சேர்த்துக்கோங்க.
அரைச்ச இந்த கேரட் விழுதோடு சேர்த்து இந்த மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் வராது. தேவைப்பட்டால் தெளித்து விட்டுக்கோங்க. சப்போஸ் ஈரப்பதம் உங்களுக்கு அதிகமாக இருந்ததுன்னா எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கோதுமை மாவு 1 டேபிள் ஸ்பூன் இல்லைனா 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் எக்ஸ்ட்ராவாக அரை கப்பு அளவுக்கு மாவு போட்டு பிசைஞ்சிருக்கேங்க. எக்ஸ்ட்ரா இதில் தண்ணி எதுவும் சேர்க்கலை. நம்ம கேரட் அரைக்கும் பொழுது 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்தோம், அவ்வளவுதான். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த அளவுக்கு சாஃப்டாக நமக்கு வரணும். இப்போ லேசாக எண்ணெய் தொட்டுட்டு ஒரு பசை நம்ம பிசைஞ்சு விட்டுடலாம். இது வரைக்கும் நம்ம ஆயில் எதுவுமே சேர்க்கலை. இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டதுக்கப்புறமா ஒரு விரலில் எண்ணெய் எடுத்துகிட்டு அப்படியே 2 கைகளையும் நம்ம தடவிக்கலாம். இதுலேருந்து சின்னதாக ஒரு பால் சைஸ்க்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு அதை கையில் வச்சு உருட்டிக்கலாம். இந்த மாதிரி உருட்டினதுக்கப்புறமா சுண்டு விரலை லைட்டாக எண்ணெய் நம்ம டிப் பண்ணிவிட்டு இதில் அப்படியே ஒரு ஓட்டை போட்டுக்கணும். இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். இந்த கிராக்லாம் வந்துச்சுன்னா அப்படியே சேர்த்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஆழமாக போட்டுக்கலாம். இந்த ஷேப்பில் நம்ம எல்லா பீஸையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ரெடி பண்ண எல்லா மாவையும் குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி உருட்டிட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. எண்ணெயில் தொட்டு தொட்டு ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்தா போதும். இந்த ஷேப்பு தான் பண்ணணுன்ட்டு இல்லைங்க, உங்களுக்கு பிடிச்ச ஷேப் எது வேணும்னாலும் செஞ்சுக்கலாம். நாம் ரெடி பண்ண மாவை வேக விடுறதுக்காக பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோங்க. தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கணும். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் சேர்க்கறதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். தண்ணி இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம ரெடி பண்ண பீசஸை இதில் போட்டுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் பண்ணிக்கோங்க, இல்லைனா பொங்கி வர ஆரம்பிக்கும். நாம் ரெடி பண்ண பீசஸ் எல்லாத்தையுமே தண்ணியில் போட்டுட்டோங்க. பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டலை. ஒரு 3 நிமிஷம் போல் அப்படியே தண்ணியில் கொதிச்சிச்சுன்னா போதும், நம்ம அதிலேருந்து எடுத்துடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுட்டேங்க. பாருங்கள், வெந்ததுக்கப்புறம் எல்லாமே அப்படியே மேலே மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம கரண்டி வச்சு அள்ளிட்டு நார்மல் வாட்டருக்கு மாற்றிக்கணும். இந்த மாதிரி எடுத்துட்டு நார்மல் வாட்டர் நான் இன்னொரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன், அதில் மாற்றி விட்டுறேன். பாருங்கள், ஒன்று கூட உடையாமல் நல்லா சூப்பராக வந்திருக்குது. ஒரு 2 நிமிஷம் இதுலேயே இருக்கட்டும்ன்ட்டு நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றி வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. நல்லா சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம சமையல் சோடா எதுவுமே பயன்படுத்தலை. இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் நான் கடாய் வச்சுருக்கேங்க. கொஞ்சம் அடிகனமான பாத்திரம் பயன்படுத்திக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்து விட்டுக்கலாம்.
1 இன்ச் அளவுக்கு இஞ்சி நான் துருவி வச்சுருக்கேங்க. தோல் சீவிட்டு சுத்தமாக கழுவிட்டு துருவிக்கோங்க. இல்லை இஞ்சி துருவ முடியலன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி 2 பெரிய பூண்டு பல்லையும் நான் தோல் சீவிட்டு துருவி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் இதை ஒரு பரட்டு பரட்டி விட்டுடலாம். இஞ்சியும் பூண்டும் நம்ம சேர்த்தது நல்லாவே வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்து விட்டுக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை மெலிஸ் மெலிசாக நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் இப்போ ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். குடை மிளகாய் ஒரு பெரிய குடை மிளகாயை மெலிஸ் மெலிசாக நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி கேரட் வந்து நம்ம மாவில் சேர்த்து பிசைஞ்சதுனால நான் இதில் கேரட் சேர்க்கலை. விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். குடைமிளகாயும் ஓரளவுக்கு வதங்கட்டும். குடைமிளகாயும் இப்போ நல்லாவே வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம மசாலா சேர்த்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், நல்லா கலர் கொடுக்கும் அதுக்காக சேர்க்குறோம். அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், உங்களை காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கரம் மசாலா. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே மாவில் சேர்த்துருக்கோம், சாஸ்லேயும் இருக்கும், பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் சப்போஸ் சில்லி சாஸ் சேர்க்குறதா இருந்தால் இந்த மசாலா நம்ம சில்லி பவுடர்லாம் சேர்க்க வேண்டாம். நான் சில்லி சாஸ் சேர்க்கலங்க, டொமேட்டோ கெச்சப் மட்டும்தான் சேர்க்க போகிறேன். சப்போஸ் உங்ககிட்ட டொமேட்டோ கெச்சப்பும் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. தக்காளியை நல்லா அரைச்சிட்டு அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். மசாலா பாருங்கள் இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. டொமேட்டோ கெச்சப் பார்த்தீங்கன்னா நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிற மாவை பொறுத்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. கெச்சப் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. இப்படியே கூட நீங்கள் நம்ம வேக வச்ச பாஸ்தாவை சேர்க்கலாம். ஆனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க விட்டுட்டு அப்புறமா சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், அப்படியே எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வருது. இந்த சமயத்தில் நம்ம வேக வச்ச இந்த பாஸ்தா இதை சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்துக்கோங்க. கலந்ததுக்கப்புறமா உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. நார்மலாக நம்ம பாஸ்தா செய்கிறதா இருந்தால் கடையில் வாங்கி தாங்க செய்வோம். முறுக்கல் ஷேப்பு, பெண்டு ஷேப்பு, சிப்பி ஷேப்பு, இந்த மாதிரி பல ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். இது நம்ம வீட்டே நம்ம கோதுமை மாவு கேரட்டை பயன்படுத்தி இந்த பாஸ்தாவை நாம் செஞ்சுருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம கைகளாலேயே செஞ்சதுனால வட்ட வட்டமாக இருக்கிற மாதிரி ஒரு குழி போட்டு நான் செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பு நீங்கள் செஞ்சு விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்க்க போகிறேன். சப்போஸ் உங்ககிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லைன்னா கொத்தமல்லியை பொடியை நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்க்குறேங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து விட்டுக்கலாம். ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா இருக்கும். சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒரு தரம் கலந்து கொடுத்துருங்க.
அவ்வளவுதாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உப்பு காரம்லாம் எனக்கு கரெக்டாக இருக்குதுங்க. நீங்களும் செக் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு கேரட்டை வச்சு அருமையான பாஸ்தா நம்ம தயார் பண்ணிட்டோம். இப்படி செஞ்சு கொடுத்தா ஒன்று கூட தட்டில் மிச்சம் இருக்காதுங்க. ஏன்னா நம்ம கேரட்டு சேர்த்து செஞ்சுருக்கோம், அதுவும் கோதுமை மாவில் செஞ்சுருக்கோம். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அருமையாக அட்டகாசமாக இருக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய கேரட்டையும் கோதுமை மாவையும் வச்சு அருமையான ஆரோக்கியமான பாஸ்தா ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம், டின்னருக்கும் செஞ்சு கொடுக்கலாம், ஏன் லஞ்ச் பாக்ஸுக்கு கூட கொடுத்து அனுப்பலாங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளவு டேஸ்ட்டு அருமையாக அட்டகாசமாக இருக்குது. நான் ஏற்கனவே டேஸ்ட் பார்த்துட்டேன். இப்போ உங்களுக்காக நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். டேஸ்ட்டு உண்மையிலேயே அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம கேரட்டை சேர்த்து நம்ம கோதுமை மாவு பிசைஞ்சிருந்தோம். அந்த டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக நல்லா தனியாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் வெங்காயம், அந்த குடைமிளகாய், அந்த சாஸ், அந்த உப்பு காரம் எல்லாமே ஓவராலாக சேர்ந்து டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.